இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். கர்த்தரை நம்பி அவரை தங்களுடைய இரட்சகராக கொண்டிருப்பவர்கள் ஒரு நாளும் வெட்கமடைய மாட்டார்கள். நீங்கள் நம்புகிறது நிச்சயம் அவராலே நிறைவேறும். இதுதான் கர்த்தருக்குள் இருக்கின்றவர்களுக்கு இருக்கின்ற ஒரு அசைக்க முடியாத பெரிய நம்பிக்கை. தாவீது சவுலுக்கு பயந்து ஓடினான், ஓடினான், ஓடிக்கொண்டே இருந்தான். சிங்கத்தை கொன்றவன், கோலியாத்தை கொன்றவன் நினைத்திருந்தால் சவுலையும் கொலை செய்திருக்க முடியும். ஆனாலும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்ற ஒரே காரணத்தினால் அதை செய்யாமல் விட்டுவிட்டான். தாவீது சவுலின் தேசத்திலேயே இருந்திருந்தால் சவுலின் கொடுமை அதிகரித்து ஒருவேளை மனம் மாறி தாவீது சவுலை கொன்று போடும் சந்தர்ப்பம் வந்திருக்குமோ என்னமோ. ஆகையால் தான் அவன் அந்த தேசத்தை விட்டுவிட்டு பெலிஸ்தியரின் தேசத்திற்கு சென்று தஞ்சமடைகிறான். சென்ற இடத்திலும் அமலேக்கியரின் மூலமாக அவனுக்கு சோதனை வருகிறது. ஆனாலும் கர்த்தரை கேட்டு கர்த்தரின் வாக்கின்படி அமலேக்கியர்களை தொடர்ந்து சென்று சகலத்தையும் திருப்பிக் கொள்கிறான். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் தாவீதை போல காணும்படி செய்திருக்கலாம். அந்த இக்கட்டுகளும் ஆபத்துகளும் கர்த்தர் ஏதோ ஒரு காரணத்திற்காக அனுமதித்திருக்கலாம். அல்லது நீங்கள் செய்த சில தவறினாலும் கர்த்தர் உங்களை சிட்சித்தும் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தருக்கு பயந்து தவறை உணர்ந்து அறிக்கை செய்து அவரது பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருந்து எல்லாம் உம்மால் ஆகும் என்ற நம்பிக்கையோடு கர்த்தருக்காக காத்திருக்கும் போது ஆசீர்வாத கதவுகள் திறக்கப்படும். அவர் உங்களுடைய மேன்மையை பெருக பண்ணி அவர் உங்களை தேற்றுவார் என்பதில் ஐயமில்லை. கர்த்தாவே, உமது பிள்ளைகளை ஏதோ ஒரு நோக்கத்தால் நீர் உபத்திரவங்களை காண செய்திருந்தாலும் அல்லது அவர்கள் செய்த தவறினால் அவர்களை நீர் சிட்சித்திருந்தாலும் அவர்களின் தவறுகளை நீர் மன்னித்து மறந்து அவர்களுடைய மேன்மையை பெருக பண்ணி அவர்களை தேற்றுகிற தயவுக்காய் உமக்கே நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இந்த காணொலியை பார்த்த உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.